கொடுத்த திட்டம் இந்த போன ஆண்டு 6000 கோடி போன பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க ரயில்வேக்கு. இந்த வருஷம் 6000 கோடி ரயில்வே பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. நிலம் கையகப்படுத்தி தராமல் பல திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டிருக்குது. விமான நிலையம் விரிவாக்க வேணும்னு கேட்டீங்க. இடம் எடுத்து கொடுக்கறதுக்கு துப்பு இருக்கா? அந்த மக்கள்கிட்ட போய் ஏதாச்சும் அரசு அதிகாரிகள் பேசுகிறாங்களா? இல்லை அரசியல்வாதிகள் போய் பேசுகிறாங்களா? அவங்கள பரந்தூரில் சமாதானப்படுத்துனாங்களா? பரந்தூர் மக்களை சமாதானப்படுத்தி அந்த இடத்தை கையகப்படுத்தி விமான நிலையம் கொடுத்தாங்க. அதுக்கு இந்த பட்ஜெட்டே 30 லட்சம் கோடி உங்களுக்கு, 30,000 கோடி உங்களுக்கு சாங்ஷன் வந்து உங்கள் பேர் வந்திருக்குமே, தமிழ்நாடுன்னு பேர் வந்திருக்குமே. உங்களுக்கு தமிழ்நாடு பேர் வரலங்கிறது தான் குறை வந்திருக்கும்ல. 30,000 கோடி சாங்ஷன் பண்ணியிருப்பாங்கல்ல, ஏன் அதை நீ செய்யல? 4 வருஷம் ஆச்சே. அதிமுக கவர்மெண்ட்ல ப்ரொபோசல் கொடுத்தாங்க, பரந்தூர் இருந்துச்சு. நீ வந்து ப்ரொபோசல் கொடுத்த, பரந்தூர் இருந்துச்சு. 4 இடம் கொடுக்குறீங்க. இந்த இடம் கரெக்டாக இருக்கணும்னு மத்திய அரசாங்கம் சொல்லுது. அந்த இடத்த கையகப்படுத்தி தர துப்பு இருந்தால் அந்த இடத்த பற்றி பேசணும், இல்லாட்டி அந்த இடத்த பற்றி பேசிருக்க கூடாது. உனக்கு துப்பு இல்லைல்ல, உனக்கு திராணி இல்லைல்ல. அந்த பகுதி மக்களை வந்து பேசி சரிப்படுத்தி நிலவரத்தை எடுத்து சொல்லி நீ ஒரு சிஸ்டத்தை போட்டு கொடுத்து உனக்கு வந்து மத்திய அரசாங்கம் இவ்வளவு காம்பன்சேஷன் கொடுத்தா மாநில அரசாங்கம் இவ்வளோ காம்பன்சேஷன் கொடுக்கும், ரெண்டு மடங்கு காம்பன்சேஷன் வாங்கி தரோம் அப்படின்னா அந்த மக்களுக்கு ஏதாச்சும் நம்பிக்கை ஊட்டும் விஷயங்களை பேசி, ஏர்போர்ட் இங்கே வந்துருச்சுன்னா மத்திய அரசிட்ட பேசி உங்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பு உருவாக்கி தரோம், உங்கள் பிள்ளைங்க படிக்கிற படிப்புக்குன்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று சொல்லி ஒரு சிஸ்டத்துக்குள்ளே அந்த விஷயத்தை கொண்டு வரணுமா இல்லையா? 4 வருஷம் ஆச்சே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த மக்கள் 4 வருஷம் போராடிட்டு இருக்காங்களே.